நாடும் நமதே 40ம் நமதேன்றத அவங்க பிரச்சாரமா எடுத்துட்டு போறாங்க.
எந்த கேனப்பையனாவது நம்புவானா? நிக்கிறது 20 தொகுதியில. 20 தொகுதியில நின்னுட்டு எப்படி நாடை ஃபுல்லா பிடிக்க போற?
21 தொகுதியில் நிக்கிறாங்க.
சரி, 21 தொகுதியில நின்று நாடு கிடைச்சு 400 தொகுதி மேல நிக்க 275 மேல வந்தா இது ஆட்சிக்கே வர முடியும். நிக்கிற 21 தொகுதியில நின்றுட்டு அதுல எத்தனை ஜெயிக்க போற, எத்தனை தோக்க போறேன்னு தெரியல. போன சட்டசபை எலெக்ஷனோட ஒரு பாட்டு போட்டுட்டு இருந்தாங்க, ஸ்டாலின் தான் வர்றாரு அப்படின்ட்டு. அந்த பாட்டை இப்ப போட முடியுமா? அந்த தைரியம் இருக்கா அந்த திமுக? எவனுக்காக ஒரு திமுக தைரியம் இருந்துச்சு அந்த பாட்டை போட சொல்லுங்களேன். மக்களுக்கு வெறும் செருப்பால் அடிச்சிருவாங்க. இப்ப பல ஊர்ல விரட்டி அடிச்சிட்டு இருக்கானுங்க. சின்ன பையன் முதற்கொண்டு இது பண்ணிட்டு இருக்கான். திமுக ஆட்சிக்கு வந்து எது சரளமா கிடைச்சோ இல்லையோ, போதைப் பொருள் சரளமா நடமாடுது. கஞ்சானா என்னன்னே பார்த்ததே கிடையாது 25 28 வயசு வரைக்கும். இப்ப 12 வயசு பையனை கேட்டா கஞ்சா யூஸ் பண்ணிட்டேன் அப்படின்றான் அவன். ஏன்னா அந்த அளவுக்கு மக்கள் வெறுத்து போய் உட்காந்துருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு தமிழக உளவுத்துறை சொல்லிட்டு அந்த பாட்டை மட்டும் தயவு செய்து பாடிடாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு. இது வரைக்கும் நான் பார்த்தது, இதுவரை பல எலெக்ஷன் தேர்தல் பார்த்துருக்கேன். எப்பயுமே ஒரு பாடல் வந்துருந்துச்சுன்னா இன்னைக்கு தொடர்ந்து அந்த பாடல் போட்டுக்கிட்டே இருப்பாங்க. இந்த ஒரு பாட்டு தான் ஒரு எலெக்ஷனோட பாட்டி வச்சிருக்காங்க. அந்த பாட்டை போட சொல்ல வேண்டியதானே? இவங்க விடியல் தந்தவங்கன்னா போட்டுக்க வேண்டியது, விடியல் தந்திருந்தானே போட்டுக்க வேண்டியதானே? நீ கொடுத்த விடியல் போதை விடியல் மட்டும் தான் கொடுத்துருக்க. இங்க ஒரு 2 வருஷமா பேசும்போதெல்லாம் இந்துனா பரத்தை, சூத்திரன்னா வந்து வேசி மகன் அப்படின்ட்டு விளக்கம் கொடுத்துட்டு இருந்தான். இன்னைக்கு உள்ள வரியாடா, அப்ப நான் கூட நானும் இந்துவாயிரம், அப்ப நான் வேசி மகன் கூட தொண்டர் செருப்படுத்தி அடிக்க வேணாமா அவனை? இன்னைக்கு வந்து திருமாவளவன் வந்து ஒரு வேளை ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஏன்னா இப்ப அங்க வந்து கார்த்தியாயனி தான் வந்து முந்திட்டு இருக்காங்க. எல்லா பத்திரிகை அதான் சொல்லிட்டு இருக்குது, கார்த்திகாயனி கண்டிப்பா ஜெயிச்சிருவாங்க, சிதம்பரத்துல வந்து திருமாவளவன் பெரிய, அதனால அவன் கோயிலுக்கு போயிருக்கான். ஏன் நீ இதுக்கு முன்னாடி தேர்தல் அறிக்கை விடும்போது கோயிலில் தேர்தல் அறிக்கை விட்டுருக்க வேண்டியதுதானே?
Thamarai TV நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய தடம் புதிது நிகழ்ச்சியில் நம்முடன் இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் இந்து முன்னணி திருவள்ளூர் மாவட்ட செயலாளர் திரு கராத்தே ஜே செல்வா அவர்கள். வணக்கம். நம்ம தமிழக முதலமைச்சர் ஸ்டாலின் வந்து போற இடமெல்லாம் வந்து மேடையில் என்ன பேசுறாருனாக்க, தமிழகத்துக்கு வந்து பருவ காலத்து பறவைகள் மாதிரி மோடி வந்து அடிக்கடிக்கு தமிழகம் வந்துட்டு போறாரு, இதனால தமிழக மக்கள் வந்து அவருக்கு வந்து ஓட்டு போட மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு பேசியிருக்காரு.
மோடி அடிக்கடி வந்துட்டு போறாருன்னு தான், பருவ காலத்து பறவை மோடி அடிக்கடி வந்துட்டு போறாரு அப்படின்ட்டு அது அந்த கட்சி தலைவர் அண்ணாமலைஜி கூட ஏதோ சொல்லியிருக்காங்க. அவர் வரதான் வந்து மனங்க. ஆனா இவரு ஸ்டாலின் எத்தனை முறை வந்தாரு?
இல்லை, அவங்க கட்சி தலைவர் அண்ணாமலை என்ன சொல்லியிருக்காருனாக்கா, கோபாலபுரத்து பெருச்சாலி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முதலமைச்சரை போயிட்டு அந்த மாதிரியான வார்த்தைகள் பயன்படுத்துவது சரியா?
ஆமா, அது கோபால முதலமைச்சர் சொன்னா நீங்க நினைச்சிட்டீங்க கோபாலபுரத்துல எத்தனையோ பெருச்சாளிங்க, அந்த பெருச்சாளியை சொன்னார். நீங்க முதலமைச்சர் பெருச்சாளி சொன்னார் நினைச்சுக்கிறீங்க.
ஓகே
ஸ்டாலின் அப்படியே நினைச்சிட்டு இருப்பாரோ? அவர் சொன்னது பொதுவா பெருச்சாளிகள்னு சொன்னாரு, கோபாலம் பெருச்சாளிகள். கோபாலபுரத்துல பெருச்சாளி இந்த ஊழல் பெருச்சாளி திமுக தான் அப்படின்னு நீங்களே முடிவு பண்ணிட்டு அதுக்கு நம்ம என்ன செய்ய முடியும்? இல்ல மக்கள் முடிவு பண்ணிட்டு அதுக்கு யார் என்ன செய்ய முடியும்?
ஓகே.
இங்க வந்து பாத்தீங்கன்னா பருவ காலத்து பறவை வந்துட்டு போறாருன்னா ஸ்டாலின் எத்தனை முறை வந்தாரு? தூத்துக்குடியில பாத்தீங்கன்னா வெள்ளம் வந்து ஒரு மாசம் வடியாம இருந்துச்சு. இடுப்பளவு தண்ணியில மக்கள் போயிட்டு வந்துட்டு இருந்தாங்க.
தூத்துக்குடி போய் பார்த்துட்டு வந்தார்ல நம்ம தமிழக முதலமைச்சர்.
ஓ, பார்த்துட்டு வந்தா போதும்,
வேற என்ன பண்ண சொல்றாங்க?
தண்ணியெல்லாம் எடுக்க வேணாம். நீங்க வந்து ஆளுங்கட்சி தானே, எதிர்கட்சி கிடையாது. நம்ம போய் பார்த்துட்டு வர்றதுக்கு. ஆளுங்கட்சி மக்கள் வந்து வெள்ளத்துல இடுப்பளவு தண்ணியில ஒரு மாசம் நின்றுட்டு இருக்குன்னு காரி துப்பிட்டு இருக்காங்க. அங்க போய் தண்ணி வெடிக்கிறதுக்கு வழி பண்ண காணும். போய் பார்த்துட்டு வந்தா போதும் அப்படின்னா இவங்க அவ்வளவு பெரிய இதா கடவுளை பார்த்த உடனே எல்லாம் சரியா போயிடுறதுக்கு. ஆட்சி உங்களுக்கு ஓட்டு போட்டு நீங்க வந்து ஏமாத்தி ஆட்சிக்கு வந்துட்டீங்க, உட்காந்தீங்க. மக்களை பாதுகாக்கணும் இல்ல, பாதுகாக்காம வந்துட்டு பருவ காலத்து பறவைகள் வந்துட்டு அவர் வந்துட்டு போறாரு. எத்தனையோ நல்ல திட்டங்கள் கொண்டு வந்திருக்காரு தமிழகத்துக்கு. அதாவது சென்னையில இருந்து இதுக்கு பாத்தீங்கன்னா மதுரையை தாண்டி போக முடியாது, ஒரு வழி பாதை தான் நம்ம இது ரயில் போற இருப்பு பாதை. இன்னைக்கு வந்து அகல ரயில் பாதை ரெண்டு வழி ரெண்டா போட்டிருக்காங்க. இது வந்து பாத்தீங்கன்னா எத்தனையோ லட்சக்கணக்கான மக்களுக்கு இது வந்து பெரிய வரப்பிரசாதம். அப்ப இவ்வளவு பெரிய ஒரு திட்டத்தை அவர் வந்து பண்ணியிருக்காரு. பண்ணவர் வரத்தான் செய்வார். நீ என்ன பண்ணுன்னு அங்க வந்துட்டு இருக்கீங்க? திமுக இது வரைக்கும் ஆட்சிக்கு வந்து இந்த 3 வருஷத்துல என்ன பண்ணுச்சு? ஏதாவது ஒன்ன சொல்ல சொல்லுங்க பாப்போம். தாலிக்கு தங்கம் திட்டத்தை நிப்பாட்டுச்சு. அந்த ஜெயலலிதா அம்மையாருக்கு சொல்ல வந்து பெண்களுக்கு வந்து அந்த இருசக்கர வாகனம் ஒண்ணு கொடுத்துட்டு இருந்தாங்க, அம்மா வாகனம் அதை நிப்பாட்டுச்சு. இப்ப இது வீட்டுல நகையை வீட்டுல வச்சுட்டு இருந்துச்சுங்க, பொம்பளைங்க எல்லாம் கழுத்துல நகையை போட்டு சுத்திட்டு இருந்தாங்க, ஒரு கால் சவரம் அரை சவரன்ட்டு. நம்ம இளவரசர் உதயநிதி சொன்னாரு, எல்லாம் கொண்டு அடைக்காட்டுல வச்சுட்டு அதை இன்னும் மீட்க வழி இல்லாம உட்காந்துட்டு இருக்காங்க. மாணவர்கள் கல்வி கடன் ரத்து பண்றேன்னு இன்னும் ரத்து பண்ண துப்பு இல்லை. அப்ப திமுக ஆட்சிக்கு வந்து 3 ஆண்டுல ஒண்ணுமே பண்ணல. அவர் பண்ணியிருக்காரு, வந்து பார்த்துட்டு போறாரு.
இல்ல, மேயர் அவர்கள் என்ன சொல்றாங்கனாக்கா, அந்த அம்மா உணவகத்துல எங்களுக்கு வருமானம் வரல அப்படிங்கிறாங்க.
ஏங்க, அது அம்மா உணவு வருமானத்துக்கு செஞ்சதே கிடையாது. அந்த அம்மா ஏற்கனவே சொன்னது தானே, 1 ரூபாய்க்கு சாப்பாடு போட சொல்லி எப்படி வந்து உங்களுக்கு வருமானம் வரும்னு எதிர்பார்க்குறீங்க நீங்க? அது மக்கள், ஏழை மக்கள் பயனடைகிறதுக்கு அப்படின்னு சொன்னாங்களே தவிர கோபாலபுரம் பயனடைகிறதுக்கு இல்லை அண்ணா அறிவாலயம் பயனடைகிறதுக்கு அப்படின்னு சொல்லவே இல்லை அவங்க. அப்ப நீங்க சொல்லலாம் வருமானம் பத்தலை அப்படின்னு மேயர் சொல்றாங்கன்னு சொல்லலாம். அது நம்ம மேயர்னு பார்த்தீங்கன்னா ஏற்கனவே முறை அந்த மாமன்னன் படத்தை சொல்லும்போது ரொம்ப விவரமா விளக்கம் கொடுப்பாங்க. தக்காளி விலையை பத்தி கேட்ட உடனே அது என்னோட டிபார்ட்மெண்ட் இல்லை அப்படிம்பாங்க. அந்த மாதிரி ஒரு அருமையான அரசியல்வாதிகள், அருமையான அறிவாளிகளை கொண்டதுதான் இந்த திராவிட முன்னேற்ற கழகம். இவர் ஏற்கனவே ஒரு முறை ரஜினி ஒரு முறை சொல்லியிருந்தாரு, துக்ளக் வாசகர்லாம் அறிவாளிகள், முரசொலி வாசகர்கள் நிப்பாட்டி இருந்தாரு. இந்த முரசொலி வாசகர்கள் தான் இவங்கெல்லாம். முரசொலி வந்து விடாம படிக்கிறவங்க இவங்க. ஏற்கனவே சொன்ன மாதிரி நம்ம இவரு பிரதமர் வந்தாருன்னா நாட்டுக்கு நிறைய நலத்திட்டம் பண்ணியிருக்காரு. வந்தா எவ்வளவு பேர் பார்க்க வர்றாங்க, உங்களை பார்க்க யார் வர்றா? பணம் கொடுத்து கூப்பிட்டு வர்றீங்க. அதுவும் பாதி பேர் போகும்போது வாழைத்தாரு அந்த இது பாத்தீங்களா, என்னமோ மாநில உரிமை மீட்பு மாநாடு ஒன்று நடத்தினார் உதயநிதி. அந்த இது பாத்தீங்களா, அவன் சமையல்காரன் காரி காரி துப்புறான், ஏன்டா தண்ணி கண்ணு கூட தூக்கிட்டு போவீங்க, விட்டா என் கோவணத்தை உருவிட்டு போயிருவீங்களாடா அப்படின்ட்டு.
ஆமா.
பாத்தீங்களா, அந்த சமையல்காரன் கதறி அளவுக்கு அழாத குறை அவன், இப்படி பண்ணானுங்க அப்படி பண்ண, அதை தூக்கிட்டு போறான், இதை தூக்கிட்டு போறானுங்க அப்படின்ட்டு.
மேல உள்ள எதை தூக்கிட்டு என்ன தூக்கலான்னு ஆட்சிக்கு வர்றான், கீழே உள்ள அதே போல தூக்கிட்டு போயிட்டு இருக்கான். இந்த இவர் மோடி வர்றாரு, இல்ல பாஜக சார்பாக இது பண்றாங்க, மாநாடு நடத்துனாங்க, நாலஞ்சு இடத்துல போய் பொதுக்கூட்டம் நடத்துனாங்க, எங்கேயாவது ஒரு பொருளை தூக்கிட்டு ஓடனா இல்லை ஏதாவது எடுத்துட்டு ஓடனா ஏதாவது ஒன்றும் சொல்ல சொல்லுங்க பார்ப்போம். வர்றாங்க போறாங்க. போகும்போது நீங்க இந்த சென்னையில முந்தானத்து ரோட் ஷோ நடந்துச்சு. முடிஞ்ச உடனே மாநகராட்சி துப்புரவு பணியாளர்கள் சொல்றாங்க, ஒரு குப்பை கிடையாது, ஸ்வச் பாரத்னு சொல்லிட்டு பிஜேபி காரங்க அள்ளிட்டு போயிட்டாங்க, எல்லா குப்பையும் எடுத்துட்டு போயிட்டாங்க. நாங்கெல்லாம் பெரிய ஒரு சுமையோட காத்துட்டு இருந்தோம், பெருசா இருக்குமோ, நம்ம நிறைய வேலை இருக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு. அப்ப ஒரு தொலைநோக்கு பார்வையோட அடிமட்ட தொண்டன்ல இருந்து மேல்மட்ட தலைவர் வரை இருக்கிறாங்க. நீங்க எங்க எப்படி இருக்கீங்க? கீழ்மட்டத்திலிருந்து மேல்மட்டத்து வரை எப்படி கொள்ளையடிக்கலாம், எப்படி இன்னும் கொஞ்சம் கோடீஸ்வரன் ஆகலாம் அப்படின்னு தான் இருக்கீங்களே தவிர
இன்னைக்கு நம்ம தமிழக முதலமைச்சர் ஸ்டாலின் வந்து உறுதியா இருக்காரு. நாடும் நமதே 40ம் நமதேன்றத அவங்க பிரச்சாரமா எடுத்துட்டு போறாங்க.
எந்த கேனப்பையனாவது நம்புவானா? நிக்கிறது 20 தொகுதியில, 20 தொகுதியில நின்று எப்படி நாடை ஃபுல்லா பிடிக்க போற?
21 தொகுதியில் நிக்கிறாங்க.
சரி, 21 தொகுதியில நின்று நாடு கிடைச்சு 400 தொகுதி மேல நிக்க 275 மேல வந்தா இது ஆட்சிக்கே வர முடியும். நிக்கிற 21 தொகுதியில நின்றுட்டு அதுல எத்தனை ஜெயிக்க போற, எத்தனை தோக்க போறேன்னு தெரியல. நீ வந்து நாடை நான் பிடிக்க போறேன் அப்படி நாடை நிமித்தி காட்டிட போறேன் அப்படின்னா இந்த நீ ஃபர்ஸ்ட் நம்பியோ அந்த பொய்ய? உன் மனசாட்சி நம்புமா? அதாவது மனசாட்சிக்கு விரோதமா பேசுவாங்கம்பாங்க பார்த்தீங்களா, அதோட கேவலமான பேச்சு இது. நீ வந்து நிக்கிறது 21 தொகுதி.
இன்னும் ஒரு படி மேல போய் என்ன சொல்றாருனாக்கா, 40 நம்ம வெற்றி பெற்றுட்டாக்க பிரதமர் யாருன்ற தீர்மானிக்கக்கூடிய இடத்துல நம்ம போயிடுவோம் அப்படிங்கிறாரு.
போன எலெக்ஷன் 40 தான். நீங்க முடிவு பண்ண வேண்டியதானே, யார் பிரதமர், யார் வேணாம் கை பிடிச்சி இழுத்தா? போன முறை 40 39 தொகுதி 40 நீங்க தானே ஜெயிச்சீங்க. அப்ப யார் 38 ஒன்று தான் போச்சு.
38 ஜெயிச்சாங்க.
அந்த இவர் ரவீந்திரநாத் ஜெயிச்சாரு.
ஆமா,
39 நீங்க அப்ப முடிவு பண்ண வேண்டியது யார் பிரதமர் அப்படின்னு சொல்லிட்டு உன்னை கிட்டவே சேர்க்க மாட்டாங்க. இந்த இவர் எடப்பாடி சொன்ன மாதிரி இங்க செங்கலை தூக்கி காமிச்சு நாடாளுமன்றத்தில் செங்கலை காமிக்க வேண்டியதானே கேட்டா இருப்பாங்க. அந்த மாதிரி கேட்டு அந்த மாதிரி உனக்கு அதாவது நீ டிராமா பண்ணா மக்களை ஏமாத்திடலாம், நெத்தியில திருநீர் வச்சா ஏமாத்திடலாம். எங்க இவ்வளோ வேணாம். அந்த போன சட்டசபை எலெக்ஷனோட ஒரு பாட்டு போட்டுட்டு இருந்தாங்க, ஸ்டாலின் தான் வர்றாரு அப்படின்ட்டு. அந்த பாட்டை இப்ப போட முடியுமா? அந்த தைரியம் இருக்கா அந்த திமுக? எவனுக்காக ஒரு திமுக தைரியம் இருந்துச்சு அந்த பாட்டை போட சொல்லுங்களேன். மக்களுக்கு வெறும் செருப்பால் அடிச்சிருவானுங்க. இப்ப பல ஊர்ல விரட்டி அடிச்சிட்டு இருக்கானுங்க. கனிமொழியும் சொந்த தொகுதியில விரட்டி அடிக்கிறானுங்க, தமிழச்சி தங்கப்பாண்டி உள்ள வர ஓடிப்போடு அப்படின்றானுங்க. நீங்க இங்கிருந்து சென்னையில இருந்து கன்னியாகுமரி வரைக்கும் விரட்டி அடிச்சிட்டு இருக்காங்க.
இதெல்லாம் எதிர்கட்சிகள் வந்து திட்டமிட்டு ஆட்களை செட் பண்ணி வந்து விரட்டி அடிக்கிறாங்க அப்படின்ற ஒரு
அந்த பாட்டை நீ போட வேண்டியதானேப்பா? பாட்டை போடணும் எதிர்கட்சி சொல்லல, நீ தயார் பண்ண பாட்டு பல லட்சம் செலவு பண்ணி அந்த பாட்டை தயார் பண்ணியிருப்ப. அந்த பாட்டை மறுபடியும் ஒரு
அது 2021 சட்டமன்ற தேர்தலுக்காக தயார் பண்ண பாட்டு. இப்போ நாடாளுமன்ற தேர்தலுக்கு அவங்க வேற பாட்டு வெளியிட்டிருக்காங்க.
ஓ இப்ப விடியல் தர மாட்டீங்க. 2000 அத ஆட்சிக்கு சட்டசபைக்கு எலெக்ஷனுக்கு வரும்போது விடியல் தருவீங்க, நாட்டுக்கு பிரதமரை முடிவு பண்ணும்போது விடியல் தர மாட்டீங்க நீங்க. அப்படின்னா நீங்க மட்டும் எப்படி விடியறதுன்னு பாத்துக்கீங்க.
இந்த தமிழகம் நல்லா இருக்குன்னு தானே இன்னி வரைக்கும் நம்ம ஸ்டாலின் அவர்கள் சொல்றாரு.
எங்க நல்லா இருக்கு? கொஞ்சம் அதான் சொல்றேன், மனசாட்சிக்கு விரோதமா அது இந்த பொய் சொன்ன வாய்க்கு போஜனம் கிடைக்காதும்பாங்க.
மாவட்டம் தோறும் நாங்க வந்து லைப்ரரி வந்து கட்டுறோம், மாணவர்கள் அதனால எவ்வளோ பலன் அடைகிறாங்க எல்லாத்தையும் எடுத்து சொல்றாருல ஒரு மேடை தோறும்.
நீங்க மாணவருக்கு வந்து பலனடைகிறதுக்கு வந்து இந்த நீங்க சொல்றதுனால சொல்ல வேண்டியதா இருக்குது. ஃபர்ஸ்ட் இந்த சொல்லும்போது பொய் சொன்ன வாய்க்கு போஜனம் கிடைக்காதும்பாங்க. அது மட்டும் உண்மையா இருந்துச்சுன்னு வச்சுங்களேன், ஒரு திமுக சோறு கிடைக்காது.
இல்ல லைப்ரரி கட்டுறாங்களா இல்லையா அதை சொல்லு.
லைப்ரரி கட்டாங்க, நீ எவ்வளவு கட்டிட்டு போனேன்னு தெரியல அதை வச்சு.
ஓகே.
இன்னொன்னு என்ன செய்யறாங்க, இந்த என்னது காலை உணவு திட்டம், சிற்றுண்டி திட்டம் அப்படின்றாங்க. அந்த குழந்தைகளுக்கு வந்து காலைல சாப்பாடு.
நீங்க பாருங்க, அந்த திட்டத்தை பார்த்து கன்னடாவே வந்து அதை வந்து ஃபாலோ பண்ணிருக்கு.
ஆமா, கன்னடாக்காரங்க தெரியுமா என்னன்னு தெரியல, அதான் பிரச்சனை. இப்ப அவனுக்கு தெரிஞ்சா என்ன செய்வான்னு தெரியாது. அவனுக்கு தெரியாத நம்ம தேசத்தை என்னாலும் பேசிட்டே இருக்கலாம் உட்காந்துட்டு. இந்த இவர் ஜெயில ஒரு டைம் தங்கத்தரை பட்டம் கொடுத்தாங்கன்னாங்க. இவன் ஆட்சியில சொல்ல இப்போ உதயநிதியில ஒருத்தவன் சொல்லியிருந்தான் வந்து ஏதோ பட்டம் விருது ஒன்று கொடுத்தாங்க. அந்த விருது போயிட்டு ட்விட்டர்ல தேடி பார்க்கும்போது வெறும் 4 ஃபாலோவர்ஸ் தான் இருந்தாங்க அந்த விருது கொடுத்தவனுக்கு. அந்த மாதிரி இவனுக்கு சொல்லிக்க வேண்டியதுதான். கன்னடல கொடுத்தாங்க, இந்த ஒரு படத்தை சொல்ல என்ன வந்து அங்கே கூப்பிட்டாங்க இங்கே கூப்பிட்டாங்க அப்படின்ற மாதிரி பேசிக்க வேண்டியதான் உட்காந்துட்டு. ஆனால் நடைமுறை யதார்த்தம்னு ஒன்று இருக்குல்ல. திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு இது கஞ்சா அதிகமாக இருக்குது, இது புது வகை போதைப் பொருட்கள் அதிகமாக இருக்குது, போதை வஸ்துக்கள் வந்து அதிகமாக இருக்குது. பள்ளிக்கூட அதாவது இதுக்கு முன்னாடி போதைங்கிறது வந்து காலேஜ் படிக்கிற பசங்க தாண்டி படிப்பு முடிச்சுட்டு வேலைக்கு போறவங்க இல்லை பெரிய ஹை கிளாஸ் பீப்புள் அப்படி சொல்லுவாங்க, உயர்தர வகுப்பினர் அப்படின்ற மாதிரி அவங்க தான் வந்து போதைப் பொருள் வந்து பீடி சிகரெட்டு ஏழை மக்களுக்கு உள்ளது, புகையிலை பொருட்கள் வந்து ஏழை மக்களுக்கு உள்ளது. மீதி எல்லாமே கஞ்சாலாம் கொஞ்சம் மிடில் கிளாஸ் பீப்புளுக்கு கொஞ்சம் பணம் அதிகமாக இருக்கும். அதுக்கு மேலே அபின் இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப பெரிய வசதி மிக்கவர்கள் தான் போய் யூஸ் பண்ணுவாங்க அப்படி சொல்லுவாங்க. ஆனால் இன்னைக்கு என்ன நடக்குது, சின்ன பையன் முதற்கொண்டு இது பண்ணிட்டு இருக்கான். திமுக ஆட்சிக்கு வந்து எது சரளமாக கிடைச்சோ இல்லையோ, போதைப் பொருள் சரளமாக நடமாடுது. கஞ்சானா என்னன்னே பார்த்ததே கிடையாது 25 28 வயசு வரைக்கும். இப்போ 12 வயசு பையனை கேட்டால் கஞ்சா யூஸ் பண்ணிட்டேன் அப்படின்றான் அவன். அந்த ஒரு பெரிய ஒரு அந்த போதைப் பொருள் புழக்கத்தை தமிழகத்தை வந்து போதையில வந்து ஆழ்த்துனதுல திமுகவுக்கு வந்து ஏதாவது பரிசு கொடுக்கலாம். இது இந்த உலக நாடு ஐநா சபை கூட்டி பாராட்டி விருது கொடுத்தா கூட நல்லா இருக்கும். தமிழகத்தை வந்து போதைமயமாக்குனதுல வந்து ஏன்னா ஆட்சி நடத்துறதுக்கு இது டாஸ்மாக்கு, கட்சிக்காரன் பொழைக்கிறதுக்கு கஞ்சா கடத்தல், கூடவே இந்த அயலக அணின்னு ஒன்று வச்சுக்கிட்டு இன்னைக்கு வரைக்கும் ஓடிட்டு இருக்கு அந்த இது. அதுல உதயநிதிக்கும் பங்கு இருக்கு அப்படின்றாங்க. உதயநிதி பொண்டாட்டி போயிட்டு கூட உட்காந்துருந்தா அந்த ஒரு பட தயாரிப்புக்கு. அப்ப மக்களை வந்து போதையில ஆழ்த்துனதுல தமிழகத்தை போதை மயமாக்கி மாணவர்கள்ல இருந்து மாணவிகள் வரை போதையில முங்கி சீரழித்ததுல திமுக வந்து ஒரு பெரிய பங்காற்றி இருக்கு. அதுக்கு வந்து ஏதாவது பரிசு கொடுக்கணும் அப்படின்னா தாராளமா திமுக கொடுக்கலாம், இவர் முதலமைச்சருக்கு கொடுக்கலாம். நீங்க வேற எதுக்கு அவங்களாம் கொடுக்கவே முடியாது. அதான் சொல்ல, நீங்க ஒண்ணு இல்ல, ஸ்டாலின் தான் வர்றாரு, விடியல் தர போறாருன்னு யாராவது ஒரு 2 வரியை போயிட்டு ஏதாவது கிராமத்துக்குள்ள போய் பாட சொல்லுங்க. டவுனுக்குள்ள நகரத்துக்குள்ள பாட வேணாம், நீங்க அடிச்சிருவாங்கன்னு சொல்லி பயப்படலாம். அங்க போய் பாட சொல்லுங்களேன்.
ஏன்னா அந்த அளவுக்கு மக்கள் வெறுத்து போய் உட்காந்துருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு தமிழக உளவுத்துறை சொல்லிருக்கு, அந்த பாட்டை மட்டும் தயவு செய்து பாடிடாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு. இது வரைக்கும் நான் பார்த்து இதுவரை பல எலெக்ஷன் தேர்தல் பார்த்துருக்கேன். எப்பயுமே ஒரு பாடல் வந்துருந்துச்சுன்னா இன்னைக்கு தொடர்ந்து அந்த பாடல் போட்டுக்கிட்டே இருப்பாங்க. இந்த ஒரு பாட்டு தான் ஒரு எலெக்ஷனோட பாட்டி வச்சிருக்காங்க. அந்த பாட்டை போட சொல்ல வேண்டியது தானே. இவங்க விடியல் தந்தவங்கன்னா போட்டுக்க வேண்டியது, விடியல் தந்திருந்தானே போட்டுக்க வேண்டியது தானே. நீ கொடுத்த விடியல் போதை விடியல் மட்டும் தான் கொடுத்துருக்க. இங்க மக்கள் வந்து சின்ன பசங்க பெரிய பசங்க போதை விதவிதமா போதை பொருள் வந்துட்டு இருக்குது. அதை வச்சு பெரிய பெரிய பணக்காரன் ஆயிட்டு இருக்காங்க. மாற்றம் பூரா திமுக தான் மாற்றான். இந்த நவாஸ்கனி எஸ்டி கொரியரு அவர் வந்து என்ன சொல்றாங்க, போதைப் பொருளே வந்து அது அந்த ராமநாதபுரம் வந்து அவர் வந்ததுக்கு அப்புறம் தான் ராமநாதபுரம் மாவட்டத்துல வந்து கடத்தல் அதிகமாச்சு, போதைப் பொருள் கடத்தல் அதிகமாச்சுன்னு ஒரு பேச்சு இருக்குது. அங்குள்ள மக்களே பேசிக்கிறாங்க. அதுக்கு முன்னாடி எங்க மாவட்டம் வந்து ராமநாதபுரம்னா ராமேஸ்வரம் கோயில் தான் ஃபேமஸா இருந்துச்சு. திமுக ஆட்சியில இவர் எம்பி ஆனதுக்கு அப்புறம் தான் கள்ளக்கடத்தலுக்கு வந்து ராமநாதபுரம் ஃபேமஸ் ஆயிருக்குது நவாஸ்கனி வந்ததுக்கு அப்புறம். இன்னொரு சைடு இவன் திண்டுக்கல் நிற்கிறான் பாருங்க, ஒரு எப்படி சொல்றது, இந்தியாவில் தடை செய்யப்பட்ட ஒரு அமைப்பு பாப்புலர் ஃப்ரண்ட் ஆஃப் இந்தியா, அதோட அரசியல் பிரிவு தான் எஸ்டிபிஐ. அது கூட கூட்டணி வச்சுட்டு சட்டசபையில ஜெயிச்சு முதலமைச்சராக இருந்த தவழ்ந்து வந்து முதலமைச்சராக சொல்லி நெத்தியில திருநீர் இருந்துச்சு எடப்பாடிக்கு. போன சட்டசபை தேர்தலுக்கு வந்து ஓட்டு கேட்கும்போது நெத்தியில திருநீர் இருந்துச்சு. இன்னைக்கு அந்த பயங்கரவாத India popular front of India பயங்கரவாத அமைப்புடைய அரசியல் பிரிவு எஸ்டிபி கிட்ட கூட்டணி வச்சு நெத்தியில திருநீரை காணும். அப்ப இங்குள்ள அரசியல்வாதிகள் என்ன செய்யறாங்க, பயங்கரவாதிகளுக்கு கால் பிடிக்கிறாங்க, இல்ல பயங்கரவாதத்தை வளர்க்கறதுக்கு துணை போறாங்க. இவனை நீங்க அதை பத்தி திமுக அப்படி எடுத்துக்கலாம். இவங்க வந்ததுக்கப்புறம் இந்த நேற்று கூட இது நம்ம விமான நிலையத்துல வந்துட்டு 200 கோடி என்னமோ வந்துச்சு, ஹவாலா பணம் வந்துச்சு அப்படின்னு சொல்றாங்க. அப்ப இந்த ஆட்சி திமுக ஆட்சி வந்ததுக்கு அப்புறம் மக்களை போதையில் ஆழ்த்துனதுல பெரும் பங்கு உண்டு. மற்றபடி மக்களுக்கு நல்லது பண்ணாங்கன்னா நம்ம வந்து சொன்னா நம்மளே அதாவது இதை இட்லின்னு இதை சட்னினா இட்லியே நம்பாதுன்ற கதை தான் பார்த்துக்கிடுங்க.
அடுத்து விசிக தலைவர் திருமாவளவன் அவர்கள் வந்து சிதம்பரம் தொகுதியில போட்டியிடுறாரு. ஒரு கட்சிக்கான தேர்தல் அறிக்கையை வெளியிடும்போது அதை கோயிலுக்கு போயிட்டு அதை வழிபாடு பண்ணிட்டு அதுக்கப்புறம் தான் தன்னுடைய தேர்தல் அறிக்கையை வெளியிட்டு இந்து விரோதி இந்து விரோதின்னு நம்ம வந்து அவரை வந்து நம்ம போகிற இடமெல்லாம் நம்ம பேசிட்டு இருக்கோம்.
நம்ம பார்க்குறோம் கூட
நீங்களே பல இடங்கள்ல பேசியிருக்கீங்க.
இல்லை, நான் என்ன சொல்றேன்னா, நான் பேசுறதை விட்டுருவோம். அவன் கூட அந்த கட்சி தொண்டர்களும் போனானுங்கல்ல, அவனுக்கு காலில் செருப்பு இருக்காது. ஏன்னா ஒரு 2 வருஷமா பேசும்போதெல்லாம் இந்துன்னா பரத்தை, சூத்திரன்னா வந்து வேசி மகன் அப்படின்ட்டு விளக்கம் கொடுத்துட்டு இருந்தான். இன்னைக்கு உள்ள வரியாடா, அப்ப நான் கூட நானும் இந்துவாயிரும், அப்ப நான் வேசி மகன் கூட தொண்டர்கள் செருப்படுத்தி அடிக்க வேணாமா அவனை? திருமாவளவன் என்ன வாய் இருக்குன்னு என்னாலும் பேசிக்கலாமா? கோயிலுக்குள்ள போற நீ என்ன சொன்ன, கூம்புவா இருந்தா அது வந்து மசூதி, சிலுவை இருந்தா அது வந்து சர்ச்சு, அசிங்கமான பொம்மைகள் இருந்தா அது வந்து கோயில்.
மசூதி.
ஏன் இப்ப ஏன்டா அங்க உள்ள போன? அப்ப எலெக்ஷன் வருதுன்னா உங்களுக்கு வந்து இந்துக்களோட கால் வேணும்.
அதாவது வந்து தேர்தலுக்காக வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி இந்துக்களோட காலக்கழி கூட தயாரா இருப்பீங்க நீங்க எல்லாம். தேர்தல் முடிஞ்சா கழுத்து மேலே உட்காந்துருப்பீங்க.
இல்ல, குலதெய்வ கோயில் வழிபாடு பண்ணிட்டு அவர் வந்து அந்த தேர்தல்
நீ குலதெய்வ கோயில் வழிபாடு பண்ணுங்க வேணான்னு சொல்லவே இல்லை. அதுக்கு முன்னாடி என்ன பேசியிருக்க நீ? இந்து மதத்தை எவ்வளவு கேவலமா பேசணுமோ, இந்து பெண்கள் என்றால் வேசிகள் பரத்தைகள் அப்படின்னு சொன்ன. உங்க அம்மா இந்து தான்.
இல்ல, அதெல்லாம் தாண்டி கூட அந்த தொகுதி மக்கள் அவரை வந்து ஓட்டு போட்டு தேர்ந்தெடுக்கிறாங்கல்ல.
தொகுதி மக்கள் தேர்ந்தெடுக்கிறாங்களா, பணம் கொடுத்து ஜெயிக்கிறாங்களா? அது நீங்க வந்து ஃபர்ஸ்ட் எனக்கு கொஞ்சம் உறுதிப்படுத்துங்களேன். தமிழகத்துல திமுக இதுக்கு முன்னாடி ஆட்சிக்கு வரும்போது பிரசாந்த் கிஷோர்ன்ட்டு பீகார் பிராமணருக்கு பணம் கொடுத்ததுனால ஜெயிச்சாங்களா? தொகுதி மக்கள் வந்து விரும்பி ஜெயிச்சாங்களா? இன்னைக்கு வந்து திருமாவளவன் வந்து ஒருவேளை ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஏன்னா இப்ப அங்க வந்து கார்த்தியாயனி தான் வந்து முந்திட்டு இருக்காங்க. எல்லா பத்திரிகை அதான் சொல்லிட்டு இருக்குது, கார்த்தியாயனி கண்டிப்பா ஜெயிச்சிருவாங்க, சிதம்பரத்துல வந்து திருமாவளவன் பெரிய, அதனாலதான் கோயிலுக்கு போயிருக்கான். ஏன் நீ இதுக்கு முன்னாடி தேர்தல் அறிக்கை விடும்போது கோயிலுக்கு தேர்தல் அறிக்கை விட்டுருக்க வேண்டியதானே? இந்த முறை ஏன் கோயிலுக்கு தேடி போன?
இன்னொரு செய்தி கூட நம்ம பார்த்தோம். அவர் போற இடமெல்லாம் வந்து பொதுமக்கள் வந்து வழி மறிக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்த்தோம்.
ஓடி வீசி, அதாவது திருமாவளவன் தெருவுக்குள்ள விட மாட்டேங்கிறாங்க ஒண்ணு. ரெண்டாவது உள்ளூர் மக்கள் திருமாவளவனை உள்ள விடாதான்றது ஒண்ணு. அந்த கொடியை எனக்கு பார்க்க பிடிக்கல, அதாவது அவன் காத்து கூட என் மேல பட்டக்கூடாதும்பாங்க ஒரு சிலரை பார்த்துட்டு, இல்ல அவன் இருக்கிற தசை பக்கம் கூட திரும்பி பார்க்க மாட்டேம்பாங்க. அந்த மாதிரி அவன் இல்ல, அவன் கொடி கூட எங்க ஊருக்குள்ள வரக்கூடாது அப்படின்னு அந்த அளவுக்கு வந்து திருமாவளவன் மேல வந்து ஏன்னா அவ்வளவு பேச்சு, கொஞ்சம் நெஞ்ச பேச்சாடா பேசணுன்ற மாதிரி இருக்கிறதெல்லாம் பேசியாச்சு. இன்னைக்கு அந்த இவன் கே நேரு ஒரு முறை சொன்ன அமைச்சர் இருந்துட்டு, நான் வந்து நெத்தியில திருநீறு பூசி இந்துக்களை ஏமாத்திடுவோம் அப்படின்ட்டு. டிஆர் பாலு திமுக இப்ப பார்லிமெண்ட் தொகுதியில் நின்றுருக்காரு, அவர் ஒரு முறை சொன்னாரு, நான் வந்து நிறைய கோயில்கள் இடிச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு. இது மாதிரி இவங்க வந்து பேசுறது இந்து விரோத செயல் செஞ்சுட்டு ஈஸியா ஏமாத்திலான்னு ஒரு இதுல இருந்தாங்க. ஆனா இந்த முறை மக்கள்கிட்ட விழிப்புணர்வு வந்திருக்குது. நடுநிலை மக்களே வந்து அதாவது இந்து அல்லாத மக்கள் கூட யோசிக்கிறாங்க, இவங்க இப்படி பேசி பேசி நமக்குள்ள விரோதத்தை உருவாக்குறாங்க. முஸ்லீம்களாம் சில பேர் பேசுறாங்க, திமுக ஆட்சி வந்ததுக்கு அப்புறம் தான் கோயம்புத்தூர்ல குண்டு வெடிப்பு நடந்துச்சு, திமுக ஆட்சி வந்ததுக்கு அப்புறம் தான் கோவையில வந்து ஈஸ்வரன்பேட்டில அந்த கோயில் கார் வெடிகுண்டு நடந்துச்சு. இதுக்கு முன்னாடி இது மாதிரி அதிமுக ஆட்சி நடக்கவே இல்லை. அப்ப இந்த ஆட்சி வந்தா, திமுக ஆட்சி வந்தா பயங்கரவாத துணை போகுது, ஏற்கனவே சொன்ன போதைக்கு வந்து வச்சுக்காது. அதே போல இவங்க வந்தா மட்டும்தான் இப்படி நடக்குது அப்படின்றது வந்து அவங்களுக்கே தெரியுது. இந்த கூட்டணி வந்தா தமிழகம் வந்து அமைதி பூங்காவா இருக்காது அப்படின்னு தெளிவாங்க. ஏன்னா இப்ப இவர் ஆர் ராசா சொல்றாரு, இதுக்கு முன்னாடி வரைக்கும் எவ்வளவு கிளம்பு அவ்வளவு கிளம்பு பேசிட்டு இந்து பெண்கள்லாம் வேசிகள், இந்த இதெல்லாம் வேசிகள்ட்டு. இப்ப சொல்றாரு செத்து போன கிறிஸ்டின் முறைப்படி பொண்டாட்டி அடக்கம் பண்ணிட்டு என் பொண்டாட்டி ராம பக்தை. அப்ப நீ யாரை ஏமாத்துற? இயேசுவை ஏமாத்துறியா? இல்ல உனக்கு அந்த புள்ள புதைக்கும் போது வந்து ஜெபம் பண்ணாங்களே பாதிரியார்கள், அவனை ஏமாத்துறியா?
ஒருவேளை அவங்க மனைவி வந்து எம்மதமும் சம்மதம்ன்று இருந்திருக்கலாம்.
ஏன் இந்த இவன் முட்டை போண்டா செந்தில்குமார்னு ஒருத்தர் சொல்லுவாங்கல்ல எம்பி, அவர் சொன்னார் எங்க பாதிரியார், எங்க மௌலி, எங்க முல்லா அப்படின்னு கேட்டால, அதே போல அங்க கேட்டு அங்க சொல்ல வேண்டியதானே, ரெண்டு பாதிரியார் கொடுத்து ரெண்டு இதை பிராமணரை கூட்டு வந்து திதி கொடுத்துருக்க வேண்டியதானே. அங்க பாதிரி முழு பாவாடை போட்ட பாதிரி மட்டும் தான் நின்றுட்டு இருந்தாங்க. அங்க எங்க எம்மதம் சம்மதம் அங்க எல்லா மதமும் வந்திருக்கணும்.
அதாவது ஊரை அதுக்கு முன்னாடி வந்து ஏமாத்தும் போது கேட்கறதுக்கு ஆள் கிடையாது. இப்போ வந்து மக்கள் ரொம்ப விழிப்போட இருக்காங்க. நீங்க வந்து ஏமாத்திட்டு உள்ள வந்து ஓட்டு கேட்டா செருப்பால் அடிக்க தயாரா இருக்காங்க. நிறைய இடத்துல அடிச்சு விரட்டிட்டு இருக்காங்க. செருப்புலாம் பறக்குதுன்னு சொல்றாங்க. ஏன்னா மீடியாக்கள் வந்து வெளியே சொல்ல மாட்டேங்குது, செருப்பு பறக்குது. நீங்க பார்த்திருப்பீங்க, நம்ம ஆந்திரால வந்து ஜெகன்மோகன் ரெட்டி செருப்படி சருன்னு பாஞ்சு போகுது. ஒரு முதலமைச்சர் அவர் வந்து மதம் மாறிட்டாரு, இந்த கிறிஸ்டின் மதத்தை. இப்போ வந்து நான் வந்து ஓட்டு வேஷத்துல மறுபடியும் இந்துன்ற வேஷத்துல வந்து செருப்பு பறக்குது. முதலமைச்சருக்கு அங்கேயே செருப்பு பறக்குது, இங்க எல்லாருக்கும் செருப்பு பறந்துட்டு இருக்கு. என்ன அங்குள்ள மீடியாக்கள் வந்து பத்திரிகை துறை வந்து கொஞ்சம் நடுநிலை நடந்துக்கிறாங்க, அதெல்லாம் போட்டுறாங்க, இங்க போட மாட்டேங்கிறாங்க. அதனால இந்த முறை வந்து பாத்தீங்கன்னா மக்கள் செம தெளிவா இருக்காங்க. அதை நான் சொல்றேன், மக்கள் அதாவது இந்துக்கள் வந்து விழிப்புணர்வு இருக்காங்கன்றத விட அமைதியை விரும்பும் மக்களே வந்து அமைதியை விரும்பும் கிறிஸ்தவர்களும் முஸ்லீம்களுமே வந்து இந்த திமுக ஆட்சியோ திமுக கூட்டணியோ தொடர்ந்து வந்துச்சுன்னா தமிழகம் அமைதியா இருக்காது. அதனால இந்த மக்கள் விரோத ஆட்சியை அகற்றி ஆகணும், இந்த மக்கள் விரோத கூட்டணி ஜெயிச்சிடக்கூடாது அப்படின்னு அவங்க ரொம்ப தெளிவாவே இருக்காங்க.